அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பூண்டு வெங்காயம் சாப்பிட்டு பள்ளிக்கு வரலாமா? வெள்ளை பூண்டு வெங்காயம் சாப்பிட்டுவிட்டு பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது என்று ஹதீஸில் உள்ளது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நம்மளுக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. பூண்டு வெங்காயம் போன்ற பொருட்கள் அசுத்தமானவையோ உடலுக்கு தீங்கை ஏற்படுத்தக்கூடிய பொருட்களோ அல்ல. ஆனால் அவற்றை உண்டால் நீண்ட நேரத்திற்கு வாயில் துர்நாற்றம் அடிக்கும். இந்த துர்நாற்றத்தை தான் பள்ளியில் உள்ள மற்றவர்களுக்கும் நோய்வினை ஏற்படுத்தும். தொழுகைக்காக பள்ளிக்கு வரும்போது இது போன்ற நாற்றத்தை ஏற்படுத்தும் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் இதற்கான காரணம். வெள்ளை பூண்டோ வெங்காயமோ சாப்பிட்டவர் நம்மிடமிருந்து விலகி இருக்கட்டும் அல்லது நம் பள்ளிவாசலிலிருந்து விலகி இருக்கட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வெங்காயம் சாப்பிட்டுவிட்டு நம்முடன் தொழ வேண்டாம் என்றும் பள்ளிவாசலுக்கு வர வேண்டாம் என்றும் பல்வேறு ஹதீஸ்களில் கூறப்பட்டிருந்தாலும் பின்வரும் ஹதீஸில் அதற்கான காரணத்தை கூறப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெங்காயம் பூண்டு ஆகியவற்றை சாப்பிட வேண்டாம் என்று தடை செய்தார்கள். எங்களுக்கு தேவை மிகுத்து விடவே அவற்றிலிருந்து நாங்கள் சாப்பிட்டு விட்டோம். இப்போது அவர்கள் துர்வாடையுள்ள இந்த செடியிலிருந்து விளைகின்றவற்றை சாப்பிட்டவர் நமது பள்ளிவாசலை நெருங்க வேண்டாம். ஏனெனில் நிச்சயமாக ஆதமின் மக்கள் வேதனை அடையும் துர்வாடை வீசும் பொருட்கள்ல இருந்து வானவர்களும் வேதனை அடைவார்கள். அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நம்மளை பூண்டு வெங்காயம் இதெல்லாம் சாப்பிட்டா மஸ்ஜிதுக்கு செல்லாதீர்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அறிவுறுத்தியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.